அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகளை திறமையாக செயலாற்ற திட்டமிடல் ரொம்பவே அவசியம். அது மட்டும் இல்லாமல் விரைவாக முடிவெடுக்க முனைவீங்க. இந்த உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். நீங்கள் திறமையான முறையில் பணியாற்ற பணிகளை நன்கு கையாள வேண்டும். முன்கூட்டியே திட்டமிட்டால் உங்களுடைய செயல்களை நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் துணையிடத்துல அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். மனம் திறந்த பேச்சும் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் குறைந்து காணக்கூடியதாகும். குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். பணத்தை சேமிக்க இயலாத நிலை ஏற்படும். தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் எடுக்கும் சிறந்த முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உறுதியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. பணியில வளர்ச்சி காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல ஒளிவு மறையின்றி பேசுவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல நல்ல ஒரு உறவை பராமரிப்பீங்க. பண வரவு காணக்கூடிய நாள். இன்று பாதுகாப்பாக இருக்க நீங்க சேமிக்க வேண்டியது நல்லது. நீங்கள் சிறந்த ஆரோக்கியம் காணக்கூடியதாகவும் உங்கள் நேர்மறை எண்ணம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தைரியம் மற்றும் உறுதி கொண்டால் நன்மை கிடைக்கும். மொத்தத்தில் வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புத்துணர்ச்சியோடு வேலையை நீங்கள் மகிழ்ச்சியுடன் செய்வீங்க. உங்களுடைய திறமை உங்கள் மேலதிகாரிகளுடன் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்துல மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சாதகமாக இருக்கு. அதிர்ஷ்டம் காரணமாக பணவரவு காணக்கூடிய நாள். மன வலிமை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். அதிக சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டு அமைதி காணலாம். அது மட்டும் இல்லாமல் அதிக பணிகள் காரணமாக உங்களுடைய பணிகளில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பொறுப்புகளை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் எரிச்சலும் கோபமும் அடைவீங்க. எனவே உங்கள் பிரியமானவரிடம் நட்பு முறையோடு பழகுவது நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. நிதி நிலைமை மோசமாகக்கூடிய வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடன் இருக்கக்கூடியதாகவும் திருப்தியுடன் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்கலாம். பணியில் இறுக்கமாக காணப்படுவீங்க. பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் உள்ள கசப்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சிறிது பணம் இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. முதுகுவலி வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக, சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களில் நல்ல ஒரு முயற்சி ஏற்க எடுக்கக்கூடியதாகவும் சில சமயங்களில் நம்பிக்கையை நீங்கள் இழப்பீங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி பெறலாம். அதிக பணிகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இது உங்கள் சக பணியாளர்களுடன் சகஜமாக பழகவும் நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இதனை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்துல புரிந்து கொண்ட மனநிலையோடு பழக வேண்டியது நல்லது. நிதி நிலைமை சீராக இருக்காது. இன்றைய செலவினங்களை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள், அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையான போக்கு காரணமாக பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணியில் பலன்கள் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான முயற்சி மூலம் மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. நீங்கள் உங்களுடைய செயல்திறன் தரன் மேம்படக்கூடியதாகும். அன்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இன்றைய நாளை ஒன்றாக இணைந்து கொண்டாடி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய நிதி நிலைமை சாதகமாக இருக்க உங்களுடைய தேவைகளை சமாளிக்க சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்கலாம். ஆரோக்கியம் அதிகமாக காணக்கூடியதாகும். உங்களின் மன உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய லட்சியங்களை அடைய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் உறுதியானது. இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நம்பிக்கையான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் சீராக இருக்கு. நிதி வளர்ச்சிக்கு நீங்கள் சிறந்த ஒரு ஆற்றலை பயன்படுத்தி கொள்ளலாம். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ளும் போதும் உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. புதிய மனிதர்களின் தொடர்பு, அதனால் நல்ல ஒரு பயன் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால உங்களுடைய தொடர்பு வட்டம் விரிவடையும். வாழ்க்கைக்கு உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும், தொழிலை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காரணமாக நீங்கள் பணியில மும்முரமாக இருப்பீங்க. பணிகள் அதிகமாக இருக்கு. அவைகளை திறமையாக நீங்க கையாள வேண்டும். உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடும் விவாதங்களும் காணப்படலாம். இருவரும் நட்பு முறையோடு பழக வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சுமாரான நாள். பண வரவிற்கும் சேமிப்பிற்கும் அதிர்ஷ்டம் குறைவான நாளாக அமைஞ்சிருக்கு. தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, லாபகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் சிறந்த தைரியத்துடன் காணப்படுவீங்க. திறமையாக பணியாற்றி அதற்குரிய ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் உல்லாசமாக பழக வேண்டியதும் விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. திடமாகவும் அசௌகரியமாகவும் உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு மகிழ்ச்சி அலை வீசும். முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். நீங்கள் எடுக்கும் முக்கியமான முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் தனித்தன்மையை பாராட்டு பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். தகவல் பரிமாற்றம் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாகவும் புதிய முதலீடுகளுக்கு திட்டமிடலாம். நல்ல ஒரு ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் உறுதியும் ஆற்றலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. அமைதியாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க வேண்டும். பணிகளை நீங்கள் பொறுமையான அணுகுமுறையோடு மேற்கொள்ள வேண்டும்.
பணிகள் பரபரப்பாக காணப்படலாம். உங்களுடைய பணிகளை திட்டமிடுவது நல்லது. சிறிய விஷயங்களை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். உங்கள் குடும்ப தேவைக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமாக காணப்படுவீங்க. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.